அவ்வளோதாங்க, தூக்கி கொடுத்தாச்சுங்க. பாருங்க, அந்த போட்டு ஓடிட்டே இருக்கு. நம்ம போட்டு ட்ராவல். அவ்வளோதான், கொடுத்தாச்சு. அவங்க போட்டு தூக்கிட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டபம் மீனவன். இன்னையோட கடலுக்கு வந்து நம்ம நாலாவது நாள் ஆச்சு. நாலாவது நாள் அரபிக்கடலில் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேரளா போட்டில் வந்து குழம்புக்கு மீன் கேட்டிருந்தாங்க. நம்ம மீன் தான் கொடுக்க போகிறோம். அயில மீன் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட எப்படி ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. அந்த போட்டில் வந்து ஆட்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால மீன் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறோம். அது கூடவே சேர்த்து இந்த பெல்ட்டும் கேட்டிருந்தாங்க. அந்த பெல்ட் வந்து அவங்கள்ட்ட வந்து கட் ஆயிருச்சு. அதாவது அந்த பெல்ட் எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான பெல்ட்டு. அதாவது வாட்டர் பம்ப்னு ஒன்று இருக்குங்க போட்டில். அந்த வாட்டர் பம்புக்கும் இன்ஜினுக்கும் கனெக்ட் ஆகிற பெல்ட் தான் இது. அது இல்லைன்னா இன்ஜின் ஹீட் ஆகி இன்ஜின் சீஸ் ஆகிறது கூட ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பெல்ட்டு இந்த மீன் கொடுக்க போகிறோம். எப்படி கொடுக்குறோம்னு பாருங்க. ஆழ்கடலில் இப்படி தாங்க கொடுத்து உதவிக்கிறோம். ஒரு பொருள் ஏதாவது ஒரு போட்டில் ஏதாவது பொருள் இல்லைன்னா இன்னொரு போட்டில் வந்து கேட்டு வாங்கிக்கிறோம். இப்போ நம்ம வந்து வேற ஒரு மாநிலத்து போட்டுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்து உதவ போகிறோம். எப்படி உதவுறோம் பார்த்தீங்கன்னா, மீனையும் பெல்ட்டையும் ஒன்றா வச்சு கட்டியாச்சு. போட்டு வந்து பக்கத்தில் வந்துருச்சுங்க. போட்டோட பேரை பாருங்க, யாக்கூப்னு இருக்கு. நம்ம போட்ட ஆட்க ரெடியாக இருக்காங்க ரோப்பை தூக்கி போட. அந்த போட்லேயும் ஆட்க பார்த்தீங்கன்னா ரெடியாக நிற்கிறாங்க அணியத்தில். ஏன்னா கடல் மேலே வந்து போட்டு வந்து ஸ்டாண்டர்டாக நிற்காது. போட்டு வந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்குங்க. அதனால் இது எல்லாத்துலேயுமே ஒரு 10 செகண்டுக்குள்ளே அந்த வேலையை முடிச்சாகணுங்க. நம்ம ரோப்பை தூக்கி போட்டதே அந்த போட்டில் இருந்து ஆட்க உடனே வாங்கணும். தூக்கி போட்டாச்சு. எப்படி வாங்குறாங்கன்னு பாருங்க. அவ்வளோதாங்க, தூக்கி கொடுத்தாச்சுங்க. பாருங்க, அந்த போட்டு ஓடிட்டே இருக்கு. நம்ம போட்டும் ட்ராவல் ஆகிட்டே இருக்கு. அவ்வளோதான், கொடுத்தாச்சு. அவங்க போட்டில் தூக்கிட்டாங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட சம்பவம்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.